ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிர் வந்து செம அட்டகாசமாக திட்டம் போட்டு இந்த பக்கம் கார்த்திகை வந்து கையும் களவுமாக பிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா வந்து கரெக்டாக கீழே வந்து மாடிப்படியில் நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து ஷோல்டரில் வந்து இடிச்ச உடனே இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. இது கார்த்திக் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக் பேரை சொல்லி கூப்பிட்டோன்னே இந்த பக்கம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். உடனே வேகமாக வந்து தப்பிச்சு வந்து தனா கிட்ட மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. தனாவும் துரத்திட்டு போகிறாங்க. பார்த்தா கார்த்தி வந்து புத்திசாலித்தனமாக ஒரு ரூம் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அவங்க தனாவால் கண்டுபிடிக்க முடியல. உடனே ஃபோன் பண்ணி இந்த பக்கம் பேசினா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் இந்த பக்கம் கதிர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் கார்த்திகை இந்த ஹோட்டலில் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற நீ, அது வேறு யாரையா பார்த்துருக்க போகிற, வாய்ப்பே கிடையாது, அவனை தான் இரு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிரும் சுற்றி வளைச்சி தேட ஆரம்பிக்கிறோன்னா இந்த பக்கம் கார்த்திக் வந்து இவங்க ரெண்டு பேர் வேறு இருக்காங்க, எதுக்காக வந்து இவங்க இந்த மாறு வேஷத்தில் இங்கே வெயிட்ரு வேடத்தில் இருக்காங்க, ஒன்றுமே புரியலையே, ஒருவேளை நம்மளை கண்டு இங்கே இருக்கோன்னு தெரிஞ்சு தகவலை கண்டுபிடிச்சி தான் இவங்க மாறு வேஷத்தில் வந்திருக்காங்களோ, அப்படி இருக்க வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும். அத்தை எப்பயோ சொன்னாங்க தயவு செஞ்சு ரூமை விட்டு போகாதான்னு, இப்படி வெளியில் வந்து மாட்டிக்கிட்டேனே, எப்படியாவது வந்து இவங்களுக்கு தெரியாமல் நம்ம ரூம்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் வந்து அப்படியே ரூம்குள்ளே போய் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்போ உடனே வந்து கதிர் வந்து சுற்றி முற்றி இப்போ தேடி பார்த்துட்டு இந்த பக்கம் தனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அவன் சுற்றி முற்றி எங்கேயுமே காணோமே, இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, இங்கே அவன் ஒரு வேளை வந்து இந்த ஹோட்டலில் தான் வந்து தங்கியிருப்பான்னு நினைக்கிறேன், நம்ம போய் வந்து ஒவ்வொரு ரூமாக வந்து தேடி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டோன்னே அது சரியாக வராது, நம்ம ஒரு ஒரு இடத்துல ரூமு ரெண்டு ரூமுன்னா பரவாயில்ல, இங்கே வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ரூம் இருக்குது, ஒவ்வொரு ரூமாக போய் தேடணும்னு வச்சுக்கோங்க, நம்ம போய் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மாட்டிப்போம், அதனால் வந்து இங்கே மாயா சீனுவையும் வந்து பார்க்கணும், அதே சமயம் இந்த பக்கம் அவனையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன பண்ணலான்னு கொஞ்சம் பொறு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. நீ யோசிச்சுக்கிட்டே இரு, நான் ஒரு நிமிஷம் திட்டம் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தனாவும் யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக பத்மாவும் பார்வதியும், இங்கே பார்த்தியா வெச்சக்கண்ணு வாங்காமல் வந்து உன் பையன் வந்து பா மாயாவையே பார்த்துட்டு போட்டியில் வந்து ஜெயிக்க வச்சுட்டான், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, மாயா சொல்கிறதா ச கரெக்டு போல், சீனு வந்து நமக்காக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப அடுத்த போட்டி இவங்க என்ன சின்ன பசங்க மாதிரி தூக்கி புருஷன் பொண்டாட்டியை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த எப்படியாவது ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கோலி குண்டை வந்து உருட்டி விட்றாங்க. இந்த பக்கம் அந்த சமயத்தில் பார்த்து சீனு வந்து சுற்றி சுற்றி டக்குன்னு ஜம்ப் பண்ணி கரெக்டாக அந்த வெள்ளை வட்டத்துக்கிட்டக்க வந்து நின்று மாயாவை வந்து அப்படியே தூக்கி வந்து ஜெயிக்க வச்சிடுறாங்க. இதுலேயும் நம்ம தோற்று போயிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மாயாவும் சரி இந்த பக்கம் சீனுவும் ரெண்டு பேரும் வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கப்ப தனியாக வந்து மாயாவை பார்த்து வந்து ஒரு விஷயம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வெயிட்டர் வந்து தனாவை வந்து மாறு வேஷத்தில் இருக்கனால தெரில, யார் நீங்கள், எதுக்காக வந்து எங்ககிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் தனா அப்படின்னப்ப, தனா நீ எங்கே இங்கே வந்து அப்படின்றப்ப ஒரு நிமிஷம் தனியாக பேசணும், அவங்க கூப்பிட்றாங்க என்னென்னு கேட்டுட்டு வந்துடுறேன், போ போ நீ ஒன்றும் என்கிட்ட வந்து பர்மிஷன்லாம் கேட்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சீனு சொன்னோன்னே ஏ என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, இந்த ஹோட்டலில் தான் வந்து கார்த்திக் தங்கியிருக்கான் போல் அப்படின்னு. என்ன சொல்கிற நீ அப்படின்னு. ஆமாம் நான் வந்து இப்போ தான் பார்த்தேன், கதிரு வந்து பிடிக்கலான்ட்டு போனால் பிடிக்க முடியல. என்ன கதிரும் வந்திருக்கானா அப்படிங்கிறப்ப, கதிர் மட்டும் கிடையாது, இங்கே பத்மா பார்வதி அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, எதுக்காக நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க இங்கே ஃபங்க்ஷனுக்கு அப்படிங்கிறப்ப, அவங்க உங்கள் ரெண்டு பேரும் வந்து பழி வாங்குறதுக்காக வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களை பிரிக்கிறதுக்காக வந்தாங்களா, நாங்கள் அவங்களுக்கு வந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக வரலான்ட்டு வந்தேன், ஆனால் பார்த்தா இங்கே வந்து கார்த்திகை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக இங்கே தான் தங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே மாயாவுக்கு வந்து ஒரு செகண்ட் யோசனை வருது. பார்த்தா அப்போ தான் வந்து அவன் அனுப்பின ஃபோட்டோவை பார்த்தா இந்த ஹோட்டலாக தான் இருக்குது, ஆமாம் இங்கே தான் தங்கியிருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப உனக்கு எப்படி உறுதியாக சொல்கிற அப்படின்னு, இல்லை இங்கே பாரு ஃபோட்டோவில் வந்து பின்னாடி பேர் இருக்குன்னு நான் அப்பயே கண்டுபிடிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்போ ஒவ்வொரு ரூமாக போய் தேடி பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப அது சரியாக வராது, போய் ரிஜிஸ்டரில் போய் வந்து ரிசப்ஷனில் போய் எப்படியாவது வந்து கார்த்தி அவன் பேரை போட்டு வந்து வந்திருக்கானா இல்லை வேறு பேர் கொடுத்துருக்கானான்னு முதல்ல கண்டுபிடிங்க. அப்படி கண்டுபிடிச்சி கார்த்திக்னு பேர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், நம்ம மொதல் வேலையாக இந்த விஷயத்தை நம்மளே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது. அவன் எப்படி இங்கே இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு இல்லை, நம்ம வந்து அதிகாரி இருக்காப்புல இல்லை குருவரன், அவருக்கு தகவலை போட்டு சொல்லி இங்கே வர வச்சுக்குவோம், வந்தாச்சுன்னா சுற்றி வளைச்சிருவார், அதுக்கப்புறமா இந்த இடத்த விட்டு அவனால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப சூப்பர், அவசரப்பட்டு முதல்ல கதிர்கிட்ட போய் சொல்லு. அவன் போய் வந்து ஆர்வ கோளாறுல ஏற்கனவே ரெண்டு தடவை வந்து அவன்கிட்ட வந்து கோவத்தில் வந்து அடித்ததுனால தான் அவன் வந்து குரு கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான். இந்த தடவை அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு ஒரு செகண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் நடந்ததை அப்போ ஏற்கனவே கதிர் வந்து ஒரு தடவை வந்து பிடிச்சிருக்கானா கார்த்தியை அப்படிங்கிறப்ப, ஆமாம் அதெல்லாம் உனக்கு பழசு சொன்னால் புரியாது அப்படின்னு சொன்னோன்னா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாயா சொன்ன விஷயத்தை வந்து போய் கதிர்கிட்ட போய் வந்து இந்த மாதிரி தனா வந்து சொல்கிறாங்க, நம்ம முதல்ல வந்து ரிசப்ஷனில் போய் வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ண சொன்னா மாயா அப்படின்னு. அப்போ நம்ம வந்தது தெரிஞ்சிருச்சுவா? ஆ சொல்லிட்டேன் அவகிட்ட. அவன் என்ன சொன்னான்னா முதல்ல ரிசப்ஷனில் கார்த்தி அவன் பேரை போட்டு வந்து சேர்ந்துருக்கானான்னு பார்க்க சொல்லு, அப்படி மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம குரு கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டா அவர் சுற்றி வளைச்சிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போன தடவை மாதிரி அவசரப்பட்டு அவனை பிடிச்சி அடிக்கிறேன்ட்டு பண்ணிக்கிறாதன்னு அதையும் சொன்னான் அப்படிங்கிறப்ப அவள் வந்து பிடி அவனை பார்த்துட்டு சும்மா விட சொல்கிறியாங்கிறாங்க. முடியும்.